விற்காதே, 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 மக்கள் சொத்தை விற்காதே, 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 மக்கள் சொத்தை விற்காதே. நாங்கள் வளர்த்த பிள்ளையை எதற்காக விற்கிறாய்? நாங்கள் வளர்த்த பிள்ளையை எதற்காக விற்கிறாய்? லாபத்தில் இருக்கும் வங்கியை தனியாருக்கு கொடுக்கிறாய், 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 மக்கள் சொத்தை கொடுக்கிறாய், கொடுக்கிறாய்.
வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம். தனியார் வங்கி தாரை வார்க்காதே. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். August 7th strike march on,
Struggle ahead, march on,
march on, march on,
Struggle ahead, march on, United struggle, way will way.
march on, march on.
இன்று நாடு முழுவதும் ஐடிபிஐ பேங்கின் தனியார் மயத்தை எதிர்த்து ஐடிபிஐ வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் இணைந்து நாடு முழுவதும் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மேற்கொள்கிறார்கள். அதன் முதற்கட்டமாக இன்று அகில இந்திய அளவிலும் இன்று காலை நேர ஆர்ப்பாட்டத்தில் ஐடிபிஐ வங்கி ஊழியர்களும் அதிகாரிகளும் கலந்து கொள்கிறார்கள். இது கண்டிப்பாக இந்த தனியார் மயத்தை எதிர்த்து ஏற்கனவே நாங்கள் பல போராட்டங்களை அறிவித்திருக்கோம். அதன் ஒரு அடையாளமாக இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்திலும் ஐடிபிஐ வங்கி ஊழியர் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு மேற்கொண்டும் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமானால் இந்த ஐடிபிஐ வங்கி ஊழியர் அதிகாரிகளுக்காக நாடு முழுவதும் உள்ள மற்ற அனைத்து வங்கி ஊழியர்கள் அதிகாரிகளும் இணைந்து கண்டிப்பாக ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்பதை இன்றைய போராட்டத்தில் நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த தனியார் மயம் என்பது ஏற்கனவே தனியார் மயத்தை எதிர்த்து இந்த அரசாங்கம் பல நிலைகளில் தோல்வியை தான் கண்டுள்ளது. மேலும் மேலும் தனியார் வங்கிகளை தனியார் மயமாக்குவது என்பது நமது பொருளாதாரத்திற்கு ஏற்றதல்ல என்பது பல வங்கிகளை நம்ம தனியார் மயமாக்கியதில் நம்ம தெரிந்து கொண்டோம். ஆனால் இருப்பினும் அதாவது அரசாங்கம் என்பது இந்த ஐடிபிஐ வங்கியை, குறிப்பாக ஐடிபிஐ வங்கியை கண்டிப்பாக தனியார் மயமாக்க வேண்டும். இந்த வங்கியை அயல் நாட்டு வங்கிகளுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் மேலும் மேலும் எங்களோட இந்த முடிவை அரசாங்கம் கைவிடவில்லை என்றால் எங்களது போராட்டம் தீவிரமடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேர் சார்?
குமரன், மதுரை மாவட்ட வங்கி ஊழியர் பொதுச் செயலாளர், மதுரை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர்.